தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே வெள்ளத்தில் மூழ்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை குறைவாக இருக்க போது, அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு மழை பொழிவு ஒரு சில மாவட்டத்தில் தொடர்ந்து பதிவாகும். அடுத்த வாரத்தில் அதி கனமழை, மிக கனமழை, ரெட் அலர்ட், வெள்ளப்பெருக்கு, புயல் போன்ற பல எச்சரிக்கைகள் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் 26ஆம் தேதியும் நவம்பர் 27ஆம் தேதியும் மிக மிக கடுமையான மழை பொழிவு அதிகமாக பதிவாக போகுது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த ஃபெங்கல் புயல் பற்றி ஏற்கனவே நம்ம பல நாட்களாக பார்த்து வருகிறோம். இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். கடலோர மாவட்டத்தில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் மிக மிக கடுமையான மழை இருக்குது. இப்போ கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லாம் ஃபெங்கல் புயல் வர்றதுக்கு முன்னாடியே மிக கனமழை வந்து கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களிலும் மிக கனமழை தீவிரமாகி இருக்கிறது. தொடர்ந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை என அனைத்து பகுதிகளிலும் கனமழையானது மிக அதிகமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். ஆகவே இந்த ஃபெங்கல் புயல் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு வந்திருக்கு. உதாரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் 33 சென்டிமீட்டர் மழையும், மயிலாடுதுறை மாவட்டத்தில் 16 சென்டிமீட்டர் மழைன்னு பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து நமக்கு வந்து ஓய்வே இல்லாமல் அடுத்த வாரத்தில் ஃபெங்கல் புயல் வேற வரப்போகுது. இந்த ஃபெங்கல் புயல் டெல்டாவில் மறுபடியும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள் வெள்ளத்தில் முழுகும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஆகவே கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். அதுக்காக டெல்டாவில் மட்டும்தான் மழை வருமா, சென்னை பக்கம்லாம் மழை வராதா நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லா மாவட்டத்திலையும் பார்க்கலாம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புள்ளது. ஏற்கனவே நம்ம டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழையானது தீவிரமாகி வரும் நிலையில் இனி அடுத்து வரும் நாட்களிலும் இடைவெளி விட்டு பரவலாக கனமழை எதிர்பாருங்க. தென் மாவட்ட பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மழையினுடைய தீவிரமானது தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இது போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு மட்டும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பகுதியாக எதிர்பார்க்கலாம். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகுளத்தூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, ஏரல் உள்ளிட்ட பகுதிகள் நிறைய இடங்களில் தூத்துக்குடி மாவட்டத்திலும் கனமுதல் மிக கனமழையானது ஏற்கனவே தீவிரமாகி வந்த நிலையில் அடுத்து வரும் நாட்களுக்கும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் தொடர் கனமழை எச்சரிக்கை உண்டு.
அடுத்ததாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில், பேச்சிப்பாறை, கன்னிமார், புத்தன் அணை, சிவலோகம் என பல்வேறு பகுதிகளில் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கனமழை ரொம்ப தீவிரமாகவே பதிவாகும். சில இடங்களில் மாலை நேரங்களில் மழை இருக்கும், சில மாவட்டத்தில் இரவு நேரங்களில் இருக்கும், ஒரு சில மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக பதிவாக வாய்ப்பு. அதனால் எங்களுக்கு ஏர்லி மார்னிங்கில் ரெயின் வரல, நைட்டு மட்டும்தான் ரெயின் வருது நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறீங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் மழையே வரமாட்டேங்குதுங்க, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பக்கம்லாம் மழையே எட்டி பார்க்க மாட்டேங்குது, இந்த புயலாவது வரும்னு நான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் அடுத்த வாரம் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் மிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. மழையே இல்லாமலாம் போயிடாது. ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் எங்கே கரையை கடந்தாலும், குறிப்பாக தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டத்தில் எந்த பகுதிகளில் கரையை கடந்தாலும் அனைத்து மாவட்டத்திற்கும் நிச்சயமாக மழை கொடுக்கும். ஒரு பகுதிக்கு மட்டும் மழை கொடுத்துட்டு போகிறது கிடையாது. புயல்கள் பொறுத்த வரைக்கும் அது சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கும் பலத்த மழை கொடுத்துட்டு போகும். அதனால் இப்போ நாகப்பட்டினம் போகிறது அப்படின்னா நாகப்பட்டினத்தில் மட்டும் மழை பெய்யாது, எல்லா இடங்களுக்குமே தான் நம்ம கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். ஆகவே சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம எச்சரிக்கை கொடுத்துருக்குறோம். இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக கன்னியாகுமரியிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டங்கள் வரைக்கும், சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நிச்சயமாக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே குறைஞ்சபட்சமே மிக கனமழை அப்படிங்கிறது இருக்கும். அந்த புயல் கரையை கடக்கக்கூடிய பகுதிகளில் அதி கனமழை அப்படிங்கிறதும் பதிவாக போகிறது. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் அடுத்த வாரத்தில் மிக கனமழை தொடங்கிரும். சென்னை பக்கம்லாம் மழை வரலன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் அடுத்த வாரத்தில் மிக கனமழை தொடங்கிரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அடுத்த வாரத்தில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பரவலாக அதிகரிக்க வாய்ப்பு. ஒரு தொடர் கனமழை எச்சரிக்கை தமிழ்நாடு முழுவதுமாகவே எதிர்பாருங்க. இடி மின்னல் கனமழைங்கிறது நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதை ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பகுதிகளிலும் இடி மின்னல் கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக நமக்கு பதிவாகிட்டு இருக்கு. இடைவிடாத மழை பொழிவும் மிக அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழை தொடரும். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யலைன்னு சொல்லியிருந்தோமோ அங்கெல்லாமே நமக்கு மழை வாய்ப்புகளும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் இந்த கனமழையானது மிக அதிகமாக எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். ஃபெங்கல் புயல் காரணமாக நவம்பர் 26 மற்றும் 27 தேதிகளில் தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் கடுமையான கனமழை இருக்கும். அதி கனமழை, மிக கனமழை இருக்க போது இந்த வருஷம் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய நாள் நவம்பர் 26 மற்றும் 27 பார்க்கப்படுது. இந்த நவம்பர் 26 மற்றும் 27ஆம் தேதிகள் தான் தமிழ்நாட்டிலேயே இந்த வருஷத்துல அதிக மழை கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. இந்த வருஷத்துல ஒரு அதிக மழை பொழிவு ஒரு ரெக்கார்டு வந்து பண்ண போகுது. ஆகவே நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. டெல்டா மாவட்டங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. கடலோர மாவட்டங்களும் மிக கனமழை இருக்க போகுது. காற்றும் இருக்க போகுது. காற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. காற்று பொறுத்தவரை மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் கடுமையான சூறாவளி காற்று கடலோர பகுதிகளில் வீசுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஆகவே கடலோர மாவட்டங்களில் பலமான காற்றும் இருக்கும். அதே சமயங்களில் மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக நிறைய மாவட்டங்களில் மிக கனமழையான தீவிரம் வந்து கடலோர மாவட்டத்தில் தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி புயல் கரையை கடக்கும் பொழுது காற்றின் வேகம் சற்று குறைவாகவும் மழை பொழிவு மிக அதிகமாக இருக்கும். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். காற்றுடைய வேகம் சற்று குறைவாகவும் மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. பொதுவாக இந்த டெல்டா மாவட்டத்தில் கண்டிப்பாக 20 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம். புயல் வந்து எங்கே கரையை கிடக்குதோ அங்கே 20 முதல் அல்லது 20க்கும் மேற்பட்ட சென்டிமீட்டர் மழை பொழிவு, அதி கனமழை தாங்க. இன்னும் சுருக்கமாக சொன்னால் அதி கனமழை. கண்டிப்பாக அந்த ரெட் அலர்ட்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். புயல் எங்கே கரையை கிடக்குதோ அந்த பகுதிகளுக்கு மிக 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 அதிக மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக இருக்கும். மற்ற பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். சராசரியாக எல்லா மாவட்டங்களும் 8 சென்டிமீட்டர்லேருந்து 12 சென்டிமீட்டராவது குறைஞ்சபட்ச மழை பொழிவே 12 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர்னு எல்லா பகுதிகளுக்குமே பதிவாயிருக்கும். சென்னையில் வந்து பார்த்தோன்னா நிறைய இடங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பகுதிகளுக்குமே குறைஞ்சது அந்த 10 சென்டிமீட்டர் மழை பொழிவு பெரும்பாலும் கடலோர மாவட்டத்தில் பதிவாகிறோம். எங்கே கரையை கிடக்குதோ அந்த இடத்துல அதி கனமழை 20 சென்டிமீட்டருக்கும் மேலாக அந்த அதி கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நிறைய பேர் இந்த வாரமே வந்து முன்னெச்சரிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் ஒரு தொடர் கனமழை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை பொழியும் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். 8 மாவட்டங்கள், சரியாக அந்த 8 மாவட்டங்கள் மட்டும் நீங்கள் மழை எதிர்பாருங்க. டெய்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த 8 மாவட்டங்கள் என்னென்னு கேட்குறீங்களா? நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள். அந்த 8 மாவட்டங்கள் கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த 8 மாவட்டங்கள் மட்டும் தினந்தோறும் கனமழையானது எதிர்பாருங்க. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.